வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் விடுவதில்லை. புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு, அதுதான் உன் மிகப்பெரிய வெற்றி. சில நேரங்களில் முட்டு கொடுப்பதில்லை, சில நேரங்களில் விட்டு கொடுப்பதிலும் அடங்கியுள்ளது மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஒருவனை மனிதனாக ஆக்குபவை உதவிகளும் வசதிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களும் தான். இறைவன் விட்ட வழியில் நல்வழி என்று எப்போதும் நினையுங்கள். ஆற்றில் மிதக்கும் கட்டையைப் போல மனதை இலகுவாக வைத்திருங்கள். அதுவே துன்பத்தை வெட்டும் வாளாகிவிடும். எவ்வளவு வெறுத்தாலும் நீ மட்டும் போதும் என்று எப்போதும் உன்னை தேடி வரும் உறவை இழந்து விடாதே. அன்பிற்கு விலகி நிற்கத்தான் தெரியுமே தவிர நேசித்த ஒருவரின் அன்பை விட்டு விலகி போக தெரியாது. சற்று இடைவெளியில் கலைந்து செல்லும் மேகக்கூட்டத்தைப் போலதான் சில உறவுகளின் அன்பும். வெளிப்படுத்த வேண்டிய இடத்தில் கட்டாயம் வெளிப்படுத்தி விடுங்கள். வாழ்வில் எது நடந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நான் பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் சகித்து கொண்டு இருந்ததனால்தான் இன்று நமக்கு இவ்வளவு கஷ்டமும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் உங்களை நீங்களே செதுக்கி கொள்ள அவர்களே தான் உளி கொடுக்கின்றார்கள். வேடிக்கை உலகத்தில் உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யாக நடிப்பவர்கள் நம்பப்படுகிறார்கள்.
விட்டு கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் என்பதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். அடக்கி வைத்த சோகமும் தேக்கி வைத்த கண்ணீரும் யார் மடி சேரும் போது வெளிவர காத்திருக்கின்றதோ அவர்களாலே ஆளாகின்றது நாம் வாழும் வாழ்க்கை. எத்தனை முறை நீங்கள் ஏமாற்றப்பட்டாலும் அடுத்தவர்களை ஏமாற்ற நினைக்காதீர்கள். அந்த வழியை கற்றுக்கொள்ளாதீர்கள். இங்கே யாரையும் ஏமாற்றி யாரும் இருந்து விடலாம், ஆனால் வாழ்ந்து விட முடியாது. நிம்மதியுடன் வாழ்கிறேன் என்று யாராலும் எளிதில் சொல்லிவிட முடியாது. ஏனெனில் வாழ்க்கை அவ்வளவு எளிதில் யாருக்கும் நிம்மதியை தந்து விடுவதில்லை. வாழ்வில் பணம் இருப்பவனை அது தூங்க விடாது, இல்லாதவனை அது வாழ விடாது. நீங்கள் தவறவிட்ட வாழ்வு உங்களுக்கானது இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கான வாழ்வு என்பது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது மட்டுமே. சிரித்து கொண்டே கடந்துவிடு உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, கஷ்டத்திற்கு காரணமானவர்களை. வாழ்க்கையில் பிடித்தது எல்லாமே கிடைப்பதும் இல்லை, கிடைத்த எல்லாவற்றையும் பிடித்தது போல் மாற்றவும் முடிவதில்லை. ஆனாலும் வாழ்கிறோம் ஆயுள் முடியும் வரை வாழ வேண்டும் என்பதற்காக. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களே. நம்மளுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.